இதய வலி மற்றும் வாயுப்பிடிப்பு இவற்றை எப்படி கண்டுபிடிப்பது? வாய்வு தொல்லையின் போது வாய்நாற்றம், பற்சிதைவு, உணவு விழுங்குவதில் சிக்கல், வாந்தி, எதுக்களித்தல் போன்ற அறிகுறிகள் ஏற்படும். சிலருக்கு நெஞ்சு பகுதியில் இல்லாமல் பின்முதுகு அல்லது குறிப்பிட்ட ஒரு பகுதியில் உள்ளே இருந்து ஏதோ ஒன்று இழுப்பது போன்ற உணர்வு ஏற்படலாம். நெஞ்செரிச்சலின் போது புளித்த ஏப்பம் அதிகமாக ஏற்படும். மூச்சுக் குழாயில் ஏற்படும் எரிச்சலால் உடலில் அமிலத்தன்மை அதிகரிப்பதை உணர முடியும். அதேபோல நெஞ்செரிச்சல் சாப்பிடுவதற்கு முன் அல்லது சாப்பிடாத நேரங்களில்தான் அதிகம் ஏற்படும். அமிலத்தன்மை அதிகம் இருக்கும் என்பதால் ஆரோக்கியமான உணவு உண்டதும் இந்த பிரச்னை உடனடியாக சரியாகிவிடும். இவற்றை அடிப்படையாக வைத்து உங்களுக்கு ஏற்படும் நெஞ்சு வலி மாரடைப்பா அல்லது வாயு தொல்லையா என்பதை நீங்களாகவே கணித்துக் கொள்ளலாம். சிலருக்கு பதற்றம் அதிகரிக்கும் போது அதன் காரணமாக கூட நெஞ்சு வலி ஏற்படலாம். இது மருத்துவ மொழியில் பேனிக் அட்டாக் பானிக் அட்டாக் எனப்படும். உடல் ஆரோக்கியம் குறித்த இத்தகைய அரிய தகவல்களை தாங்கள் தெரிந்து கொள்வதுடன் மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கும் தெரியப்படுத்திட இதனை அதிகம் பகிரவும். இயற்கை உணவு மருத்துவ ஆலோசகர் பாரம்பரிய சிகிச்சை சித்தவைத்தியர் சுரேஷ்.